நீ சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், ரெண்டு நாக்கு இருக்குதா? சரி, எங்களுக்கு ரெண்டு நாக்கு இருக்குது, தர்மபுரியில ஒண்ணு, இங்க வேணும்னு சொல்றோம், இங்க வேணாம்னு சொல்றோம். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை இருக்கணும்ல. புரிஞ்சுக்கிற அளவுக்கு மூளை உங்களுக்கு இருக்கா? ஒரு தடவை இல்ல, பத்து தடவை சொன்னோம். மேல்மா சிப்காட்டு போராட்டத்திலேயே மருத்துவர் சின்னையா அவர்கள் நின்னு மேடையில பேசினதை காது கொடுத்து கேளுங்க. தெளிவா சொல்லியிருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே இன்னொரு சிப்காட்டை நீங்க கொண்டு வாங்க, நாங்க வரவேற்கிறோம், எதிர்க்கல. விவசாயம் செஞ்சு முப்போகம் விளைவிக்கின்ற விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு நீங்க சிப்காட்டு கொண்டாடுறீங்க தான் சொல்றோம். விலை இருக்கின்ற நிலத்தை, முப்போகம் விளைகின்ற நிலத்தை புடுங்கி நீங்க சிப்காட்டு கொண்டாடுறீங்கன்னு தான் சொல்றோம். இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, அவர் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு, எப்படி இருந்தாலும் நாங்க சிப்காட்டை கொண்டாடுவோம். எப்படி கொண்டாடுவ? எப்படி கொண்டாடுவ? இன்னும் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொண்டு குடிச்சிட்டு கொண்டாடுறீங்களா? சுட்டு கொண்டுட்டு கொண்டாடுவீங்களா? அங்க இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் உயிரோடு இருக்கின்ற வரை அந்த இடத்துல உன்னால சிப்காட் கொண்டு வரவே முடியாது. அதுல அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நாங்க உறுதுணையா இருக்கிறோம். நாங்க மட்டும் இல்ல, எங்க மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, அனைத்து கட்சிகளும் உறுதுணையா. எல்லாம் விஜய் கட்சிக்கு போறான், விஜய் கட்சிக்கு போறான். வந்த உடனே டிவி எல்லாம் பார்த்தா விஜய் பத்தி அப்படி ஆஹா ஓஹோ, புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர். அவர் புகழின் உச்சத்தில் இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராரு. எதுக்கு வராரு? சேவை செய்யறதுக்கு வராரா? அதை விட பெருசா ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்புல வராரு. ஆனா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பதுகள்ல மருத்துவர், இன்னைக்கு நேற்று மருத்துவர் இல்ல, எண்பதுகள்ல மருத்துவர். அவர் கூட மருத்துவர் இருந்தவங்க இன்னைக்கு எந்த நிலைமையில சொத்து சுகத்துல இருக்கிறான் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய மொத்த ப்ரொஃபஷனையும் தூக்கி போட்டுட்டு அஞ்சு ரூபா டாக்டர், அஞ்சு ரூபா டாக்டர் இன்னைக்கு சினிமா எடுக்கிறானே, நஜத்துல அஞ்சு ரூபா டாக்டராக வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நீ வாழ்ந்து காமி, பேசுங்க, நீங்க தானே பேசணும். புகழின் உச்சத்துல இருக்கும்போது தூக்கி போட்டு வரிய, புகழ் இல்லாத போதே எங்களுடைய வருமானத்தெல்லாம் தூக்கி போட்டு மருத்துவர் ஊசி போட்டு சம்பாரிச்ச காசுல கிராம கிராமமா போய் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த மக்கள் படிக்கணும், இந்த மக்கள் அரசு வேலைக்கு போகணும், பொருளாதாரத்துல உயரணும்னு போராடிய தலைவர் எங்க தலைவர். ஆனா எத்தனை பேருக்கு தெரியுது? கஜேந்திரன் சொன்னார் பேச.